வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ வேலுமணி அவர்கள் வந்து தங்கிட்ட 21 மாவட்ட செயலாளர்கள், 14 எம்எல்ஏக்கள் இருப்பதாக ஒரு ட்விட்டர்ல ஒருத்தர் செய்தி போட்டிருக்காரு. பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. பட் அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் அவர் மோடியிடம் பேரம் பேசுவாரா? அதாவது என்ன அப்படின்னா, அதிமுக தன் கண்ட்ரோல்ல வரணுங்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதை பாஜக வந்து எந்த சூழ்நிலையிலும் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறது. ஏன்னா அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது வேலுமணி அவர்கள் வந்து ஒரு ட்விட்டர்ல ஒருத்தர் போட்டிருக்காரு. யாரு அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். அது என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு. இதுதான் அந்த செய்தி. அது இதுல வருதா? அதிமுகவில் வேலுமணி புழக்கப்பட்டார். மாவட்ட செயலாளர்கள் 21 மாவட்ட செயலாளர்கள், 14 எம்எல்ஏக்கள் இருக்கின்றார்கள் என பிரதமர் மோடியிடம் கட்சியை பிளக்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. சசியிடம் நானே முதல்வர், நீங்கள் பொதுச் செயலாளர் என்று பேரம். இருவரையும் ஓரம் கட்டுவதற்கு எடப்பாடி வந்து வருத்தி எடுத்துட்டாரு அப்படின்லாம் பேச்சுக்கள் வருது. ஸோ இதோட உண்மைத்தன்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஆனா எடப்பாடி வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில இருக்காரு. ஆனாலும் டெல்லி வந்து எதுவும் நடவடிக்கை எடுத்து விடக்கூடாதுங்கிற ஒரு மறைமுக ஆதரவையும் பண்றாரு. ஆனால் நேரடியாக வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சப்போர்ட்டை வந்து வேலுமணி கொடுக்குறாரு. பியூஷ் கோயலை சந்திச்சார் போன மாசம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். பட் அதெல்லாம் தாண்டி வேலுமணிக்கு வந்து தலைமை ஆசை இருக்கிறது. கோயம்புத்தூர்ல நான் வந்து அசைக்க முடியாத சக்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு. ஆனா கோயம்புத்தூர்ல 3வது இடம் போயிட்டீங்களே வேலுமணி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. கேட்டா அண்ணாமலைக்கு மறைமுகமா அவர் சப்போர்ட் பண்ணாரு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அதற்கான காரணங்கள் என்ன, அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். ஒரு 16ஆம் தேதி செயற்குழு கூடுகிறது. பட் இந்த செயற்குழுல ஒரு பெரிய பிரளயம் ஏற்படுமா, ஒரு புயல் வீசுமான்லாம் கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காதோங்கிற சந்தேகம் தான். ஏன்னா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்த்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு பக்கம் வந்து எடப்பாடி அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிற சில சில சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கான காரணங்களையும் நம்ம பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு லேஸ்ல எதையும் விட்டு கொடுத்துட மாட்டாரு அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏன்னா நீங்க ஒரு சில விஷயங்களை யோசிச்சு பாருங்களேன். எடப்பாடி வந்து திடமான ஒரு நபர். எப்பவுமே வந்து தன்னுடைய இதை விட்டே கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கியது சசிகலாவுடைய தவறு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அவருடைய பின்புலம் தெரியாமல் இவங்க வந்து அவரை முதலமைச்சர் ஆக்கினாங்க அப்படிங்கிறது தான். வேறு வழி இல்லாம கூட ஆக்கியிருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பேசுபடும் பொருளாகி இருக்கிறார் சசிகலா. ஏன்னா இப்ப எடப்பாடி வந்து முதலமைச்சரானதுக்கு காரணம் இவர் தான், சசிகலா தான். ஆனால் சசிகலாவை நன்றி விசுவாசத்தோடு பார்க்கிறாரா எடப்பாடின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார் எடப்பாடி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பவுமே தலைமை பண்போ அல்லது தலைமை தன்னிடம் கிடைச்சது திருப்பி கொடுக்கறதுங்கிறது வந்து புத்திசாலித்தனம் கிடையாது. அதை வந்து எடப்பாடி சிறப்பா பண்றாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த உண்மையை நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அதாவது தனக்கு கிடைச்ச ஒரு பதவியை கிடைத்ததை விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறது. ஆனா ஓ பன்னீர்செல்வம் வந்து ஜெயலலிதா கிட்ட 2 முறை விட்டு கொடுத்தார். அவர் இறந்த பிறகு முதலமைச்சர் ஆனாரு. அதுக்கப்புறம் சசிகலாவிடம் விட்டு கொடுத்தார். ஸோ அது வந்து அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா? அதிமுகவை பிளவுபடுத்துகிற முயற்சியில சிலர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல வேலுமணியும் ஒருவர் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஆனா வேலுமணி அப்படி இறங்கி செய்வாரா, எடப்பாடி எதிர்த்து அந்த வேலைகளை செய்வாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்பொழுதுமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. 21 மாவட்ட செயலாளர்கள், 14 எம்எல்ஏக்கள் தானே, என்னென்ன அதிகமா இருக்கணுமே அப்படின்னு. ஆனா கொங்கு மண்டலத்துல 2 பிரிவுகளாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஒண்ணு, அதாவதுங்க ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், 2 அல்ல 3 பிரிவுகளாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒண்ணு, எடப்பாடி ஆதரவு. எடப்பாடி ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க. எடப்பாடிக்கு எதிராக பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுடன் இருக்கிற எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து வேலுமணி கூட இருக்காங்கங்கிற ஒரு விஷயம். அதே போல ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு ஆனா அதிமுகல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுடன் இருக்கிறவங்க ஒரு குரூப் இருக்காங்க. ஸோ இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதிமுக மூன்றாக பிளவுபட்டிருக்கிறது அப்படிங்கிறது. அந்த மூன்றாக பிளவுபட்ட கட்சி எப்படி ஒன்றிணையும், ஒன்றிணைந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் அப்படின்னா இதுக்கு காரணங்களை நான் சொல்றேன். அதாவது பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, சிறுபான்மையரோட வாக்குகள் நமக்கு கிடைக்காது, அதை வந்து 2026 நம்ம ஒரு 5% மேல வாங்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 23-28% போயிடுவோம். திமுகவோட எதிர்ப்பு வாக்குன்னு ஒரு 5% வரும், ஸோ 33க்கு வந்துருவோம். சாரி, இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்கும் பட்சத்துல நாம் வந்து கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு போடுறாரு. அதே போல காங்கிரஸ் கூட்டணிக்கு வரும்னு ஆசைப்படுறாரு, விடுதலை சிறுத்தைகள் வருவாங்கன்னு ஆசைப்படுறாரு. சாரி, இவரு நம்ம பாமக வரும்னு ஆசைப்படுறாரு. பட் பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வராது, விடுதலை சிறுத்தைகள் வந்தா பாமக வராது. அது வந்து நிதர்சனம். ஸோ பாஜக இல்லாமல் இந்த விஷயங்கள் இவர்களை வைத்துக்கொண்டே நம்ம வந்து ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான். இவங்க வந்து பாமகவுக்கு 25 சீட்டுங்கிறது 30 சீட்டா கொடுக்கறது கூட தயார் அப்படின்னு சொல்லி அது ஒரு பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த வகையில வந்து அதிமுகவுக்கு அது உருப்படியா வருமா அப்படிங்கிறது தெரியல. அந்த பக்கம் வந்து காங்கிரஸ் வந்தாங்க அப்படின்னா ஒரு 30-40 தொகுதி கொடுக்கறது தயாரா இருக்காரு எடப்பாடி, தன்னுடைய தொகுதியில குறைத்து கொண்டு கூட. அப்படி வந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமையும், அந்த கூட்டணி வாயிலாக நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனால் இப்ப கூட்டணியில பங்கு கொடுப்பாரா எடப்பாடி அப்படிங்கிற மாதிரி கூட சில தகவல்கள் வருது. அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டார் எடப்பாடி. எப்பவுமே எடப்பாடி வந்து கராரா இருப்பாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில அதை விட்டு கொடுக்காத பட்சத்துல காங்கிரஸ் அந்த பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. பாமக வந்து பாஜகவா அதிமுகவாங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. பட் அன்புமணி வந்து பாஜக ஆதரவும் டாக்டர் ராமதாஸ் வந்து அதிமுக ஆதரவும் இருக்காங்க. பட் கடைசி நேரத்துல எது வேணாலும் செய்யலாம். ஏன்னா அவங்க பாமகவை நம்பி நீங்க எதுவுமே செய்ய முடியாது. கடைசி நேரத்துல கூட அவங்க வந்து கூட்டணி மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் தாண்டி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூட்டணி பிம்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார். நாம் தமிழர் வரும், காங்கிரஸ் வரும், விடுதலை சிறுத்தைகள் வரும், பாமக வரும்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறார். ஆனா கடைசி நேரத்துல யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி அவர்கள் தன் மீது தவறில்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக தான் நிர்வாகிகள் கூட்டம் நடத்தினாரு. இப்ப செயற்குழு கூட்டம் நடத்த போறாரு. அதாவதுங்க, வெற்றி தோல்வி சகஜங்க. ஜெயலலிதா அவர்களே தோத்தாங்க, எம்ஜிஆரே தோத்தாருங்க பஞ்சாயத்து தேர்தலில், எம்பி எலெக்ஷன்லாம் தோத்தாரு எம்ஜிஆர். அப்படிங்கிற ஒரு கணக்கை காட்டி தான் வந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கிறாரு, தன்னுடைய தவறுகளை அதுக்குள்ள மறைக்க நினைக்கிறாரு. பட் அதெல்லாம் அது அப்படி எப்படி யோசிச்சாலும் நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி செய்த தவறுகள் வந்து 2026 பிரதிபலிக்குங்கிறது மாற்று கருத்து இல்லை. அதை வந்து புரிஞ்சுக்காம பண்றாரு. நிர்வாகிகளை வந்து வேற மாதிரி சமாதானப்படுத்தி தன்னுடைய தவறை அதுக்குள்ள ஒளிச்சு வைக்கிறார். பட் அப்படி இல்லாமல் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு ஒரு மனுஷன் வந்தாதான் அந்த கட்சி வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும். ஜெயலலிதா அவர்கள் அதை செஞ்சாங்க, எம்ஜிஆர் அதை செஞ்சாரு. பட் இவர் வந்து அதை செய்யறதுக்கு முயற்சியே செய்யலை அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறது. ஸோ இப்போ வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து அவர் மீது ஒரு வருத்தத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது, குறிப்பா செங்கோட்டையன் உட்பட செங்கோட்டையன், வேலுமணி இவங்க எல்லாருமே ஒரு மாதிரியான வருத்தத்தில் இருக்காங்க. பட் அது பெருசா வெளியிடப்படவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. ஒரு முக்கியமான விஷயம் தாங்க. என்னை பொறுத்த அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இந்த செயற்குழு கூட்டத்துல வராது அப்படின்னு தான் தோணுது. ஆனா ஒரு விஷயம் நடக்கும், என்னன்னா சின்ன சின்ன சச்சரவுகள் நடக்கும். இல்லைங்க ஒருங்கிணைக்கணும், கூட்டணியை நல்ல கூட்டணி அமையணும், கட்சியை ஒருங்கிணைக்கணும், அப்பதான் நம்ம வந்து ஆட்சிக்கு வர முடியும்னு அந்த குரல்கள் எழும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஓபிஎஸ்ஐயோ அல்லது சசிகலாவை சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை அதில் வந்து யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லி கூட்டத்துக்கு வர்றதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. மாவட்ட செயலாளர்களோ எம்எல்ஏக்களோ அல்லது செயற்குழு உறுப்பினர்களோ அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட தான் வருவாங்க. பட் பாஜகவோட மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்த முறை இரண்டாவது இடத்திற்கு வந்து விட வேண்டும், முதல் இடத்துக்கு வர முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
இரண்டாவது இடத்துக்கு எப்படியாவது வந்துட வேண்டும். ஆனால் அண்ணாமலையே கட்சி தலைவராகத்தான் தொடர்ந்து இருப்பார். 2026 வரைக்கும் இருப்பார். ஒருவேளை 2026 தோற்றால் அது அதற்கு பிறகு வேறு மாதிரியான முடிவு எடுப்பார். ஒருவேளை ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க பிஜேபி அப்படின்னா அப்ப அண்ணாமலை திரும்பவும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அங்கே அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. பட் இதுல ஒரு இதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு என்ன சொல்றது, கட்சியோட வளர்ச்சி அப்படிங்கிறத பாஜக பாக்குது. அப்ப அதிமுகவை அழிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் அவங்க செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு தோணுது. அப்படின்னா அந்த கட்சியை கலைப்பதற்கோ அல்லது அங்க சிண்டு முடிஞ்சு வரதா பிரச்சனைகளை அதிகப்படுத்துவதற்கோ பாஜக வந்து துணை நிற்கும். அப்ப வேலுமணிக்கு அவங்க ஹெல்ப் பண்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ இந்த வகையில தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய சவாலாக அமையும். அந்த சவாலை அவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து அந்த அதிமுக கட்சி வளர்ச்சி இருக்கும். அதாவதுங்க, பாஜகவுக்கு நல்ல ஃபைட் கொடுக்குறாரு எடப்பாடி அப்படிங்கிறது ஓகே தான். பட் அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை அவர்கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம். மக்களோட தொடர்பை அதிகப்படுத்துவது, அந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சார் அப்படின்னா கண்டிப்பா அதிமுக வளரதான் செய்யும். ஆனால் அதை ஈடு கொடுத்து செய்வார். அது திமுக வந்து முதலிடத்துல இருக்கு, இரண்டாவது இடத்துக்கு வர்றது கஷ்டம். திமுகவுடைய முதலிடம் அப்படிங்கிறது 2026 அப்படியே தான் இருக்கும். 2026 தேர்தலுக்கு பிறகு வேணா பார்க்கலாம் நம்ம. 2026 தேர்தல் வரைக்கும் கூட்டணி அப்படியே இருக்கும் பட்சத்தில் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஆனால் அதிமுக வந்து தன்னுடைய இரண்டாவது இடத்தை இழந்து விடுமோங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது, பார்க்கும்போதே தெரியுது. ஸோ அதுலேருந்து அவங்க வெளியில வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் சரியான முடிவு எடுப்பாருன்னு தான் தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ பாஜக வந்து அவங்க காலை புழிச்சு நண்டு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ துபால கீழே விழுந்துட்டாங்க, மூணாவது இடத்துக்கு போயிடுவார் எடப்பாடி. ஸோ ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க, பாஜக வந்து வேறு சில கட்சிகளையும் 2026 கூட்டணியில் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி என்றால் அவங்க எளிதாக வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுகிறது. இது எல்லாமே கூட்டணி கணக்கு தாங்க. இந்த கூட்டணி கணக்குல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுகவா பாஜகவா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் இப்போதைக்கு திமுக முதலிடத்தில் அப்படியே இருக்கிறது. அந்த 47% அப்படியே இருக்கிறது. ஒருவேளை விஜய் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அது திமுக இருந்து குறையுதா, இல்ல பாஜக இருந்து குறையுதா, இல்ல அதிமுக இருந்து குறையுதாங்கிறத பார்ப்போம். அதே போல சீமான் வந்து தனித்து போட்டியிட போறாரா, இல்ல விஜயோட கூட்டணி வைக்க போறாரா அப்படிங்கிறத பொறுத்தும் அதிமுக எவ்வளவு சீட் கிடைக்கும், பாஜக எவ்வளவு சீட்டு கிடைக்கும், ஏன் திமுக எவ்வளவு சீட்டு கிடைக்குங்கிறதே நம்ம கால்குலேட் பண்ணி சொல்லிடலாம். பட் இதெல்லாம் காலம் தான் பதில் சொல்லணும். ஆனா இப்போதைக்கு அவர் விஜய் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு சீமான். முதல்ல கூட்டணிக்கு போலான்னு சொன்னாரு, இப்ப விஜய் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு, அதிமுக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு, பாஜக எதிர்த்து பேசிட்டு இருக்காரு ஆல்ரெடி. அதனால அவர் வந்து பெரிய அளவுல பார்க்கப்பட மாட்டார் அப்படின்னு தான் தெரியுது. பார்ப்போம். 2026 தேர்தலுக்கான முன்னோட்டமாக நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி விரிவாக இன்று மாலை பார்க்கலாம். Thank you and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி. Welcome welcome Simon. All the confusion ADMK due to BJP. ஆமாம்மா, ஈவினிங் பேசுவோம், ஈவினிங் பேசுவோம். Thank you, thank you Simon. ஆதரவு அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.